வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான நடப்பு நிகழ்வுகளை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். முதலாவதாக, செம்மொழி நிறுவனத்தில் தேசிய திருக்குறள் பயிலரங்கம் தொடக்கம். ஸோ இந்திய மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்புகள் அப்படிங்கிற தலைப்பில், இந்திய மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்புகள் அப்படிங்கிற தலைப்பில் ஏழு நாள் நடக்க நடக்க போகிற தேசிய பயிலரங்கம் சென்னை பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தில் வியாழக்கிழமை தொடங்கியிருக்கு. அடுத்தது, எஸ்சி எஸ்டி மாநில ஆணைய தலைய தலைவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையத்தோட தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி எஸ் தமிழ்வாணன் நியமிக்கப்பட்டிருக்காரு. எஸ் தமிழ்வாணன் நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் மூன்று ஆண்டுகளுக்கு தலைவராக செயல்படுவார் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது, ஓவியம் சிற்பக்கலையில் சாதனை, ஆறு பேருக்கு கலை செம்மல் விருது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓவியம் சிற்பக்கலையில் சாதனை படைத்த ஆறு பேருக்கு கலை செம்மல் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வியாழக்கிழமை வெளியிட்டிருக்காங்க. மரபு வழி ஓவியர் பிரிவில் ஓவியர் ஏ மணிவேலு, மரபு வழி சிற்ப பிரிவில் லே பாலச்சந்தர், கோ கன்னியப்பன், நவீன பாணி ஓவிய பிரிவில் கே முரளிதரன், ஏ செல்வராஜ், நவீன சிற்ப பிரிவில் ரா ராகவன் இவங்களுக்கெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது, மோரிஷியஸ்ரம் சாகோஸ் தீவு பிரிட்டன் முடிவுக்கு இந்தியா வரவேற்பு. வெப்பமண்டல பவளப்பாறைகளை கொண்ட டியாகோ கார்சியா தீவை உள்ளடக்கிய சாகோஸ் தீவு கூட்டத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மோரிஷியஸிடம் ஒப்படைக்க பிரிட்டன் வியாழக்கிழமை ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த தீவு வந்து பவளப்பாறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தீவு, சாகோஸ் தீவு கூட்டம்னு சொல்கிறாங்க. இந்த தீவை ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் பிரிட்டன் மோரிஷியஸை ஒப்படைக்கிறாங்க. இது இந்தியாவும் வரவேற்குது. அடுத்தது, முதல்வர் கோப்பை மாநில விளையாட்டுப் போட்டிகள் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. தமிழ்நாடு முதல்வர் கோப்பைக்கான மாநில விளையாட்டுப் போட்டிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வெள்ளிக்கிழமை சென்னையில் தொடங்கி வைக்கிறாரு. மாவட்ட மண்டல அளவிலான போட்டிகள் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில் அதில் ஜெயிச்ச முப்பத்தி மூணாயிரம் பேர் ஸ்டேட் லெவலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தோட சார்பில் தான் இந்த போட்டி நடத்தப்படுது. அக்டோபர் நாலுலேருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் சென்னை, கோவை, திருச்சி, மதுரை இந்த நகரங்களில் நடக்க போகுது. முதல்வர் கோப்பை போட்டிகளை தனிநபர் பிரிவில் ஜெயிச்சாங்கன்னா முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாம் பரிசு எழுபத்தஞ்சாயிரம், மூன்றாம் பரிசு ஐம்பதாயிரம், நான்காவது இடம் பிடிக்கிறவங்களுக்கும் ஐம்பதாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. குழு போட்டியில் ஜெயிச்சாங்கன்னா முதல் பரிசு தலா ரூ எழுபத்தஞ்சாயிரம், இரண்டாம் பரிசு தலா ஐம்பதாயிரம், மூன்றாம் பரிசு தலா இருபத்தஞ்சாயிரம் வழங்கப்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.